ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம விகா வந்து தனியே உட்காந்து ஊஞ்சலில் பேசுகிறாங்க. காவேரி தன்னோட ஃபீலிங்லாம் கொட்டுறா. நம்ம விகா ஒன்றா சேர்ந்து இருந்தாவே நம்ம விகா ஃபேன்ஸுக்கெல்லாம் ஹாப்பி மூமெண்ட்டு தான். இன்றைக்கி எபிசோடில் நம்ம விஜய் கேட்குறாரு, ஏதோ நடுவில் விட்டியே வெண்ணிலான்னு சொல்லிட்டு, வெண்ணிலா இருக்கும்போது செத்து போயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னு அதை அவ்வளோ ஒரு அழகாக ஆக்ஷனாக அப்படி ஒரு மாதிரி ஸ்லோவாக சொல்கிறாரு. ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம காவேரி ஆமாம் நான் செத்து போயிடுச்சேன்னு சொல்லிட்டு சொல்கிறா. அப்படி இருந்து என்னை ஏண்டி வெண்ணிலா கிட்ட விட்டுட்டு போனோன்னு சொல்லி கேட்குறாரு. நான் எப்படி விட்டுட்டு போவேன், திரும்பி வருவேன்ற ஒரு நம்பிக்கைன்னு சொல்லிட்டு, நம்பிக்கை தான் சரி அவர் சந்தோஷமாக இருக்கணும்னு விட்டாலும் திரும்பி வருவான்னு ஆய் மனசில் அவளுக்கு நம்பிக்கை தான். அதை நம்மளும் பார்த்தோம். அந்த நம்பிக்கையை சொல்கிறா. அது எப்படி காத்தாடி மேலே பறக்க விடும்போது கொஞ்சம் கயிறை விட்டு பிடிச்சாதான் அதை அடுத்தது பிடிச்சி இழுக்க முடியும்னு சொல்கிறா. அப்போ நீ அப்படியே விட்டுட்டு அது பறந்து போயிட்டு இருந்தால் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாரு. அது எப்படி போவோம், பந்து இப்போ போட்டோம்னா நம்ம வந்து மறுபடியும் அது நம்மக்கிட்ட தானே வரும் அது போலன்னு சொல்லிட்டு சொல்கிறா. உண்மையிலேயே இந்த டைலாக்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆம்பளைங்களா தான் வந்து மோசமானவங்க கிரிமினல்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என் பொண்டாட்டி தான் மோசமானவோ கிரிமினல்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உண்மையிலேயே இந்த இடத்துல பழையபடி அவங்க பேசிக்கின்னு இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே சாரதாம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு என் முப்பது வருஷம் வாழ்க்கை போயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த அம்மா ரொம்ப தைரியமானவங்கன்னு நினச்சி அவங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ணும்போது தைரியத்தின் உதாரணம்னா அது சாரதா அம்மாவை தான். பிள்ளைங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ அவங்க ஒரு அந்த மனசில் அவ்வளோ ஃபீலிங், தான் வீட்டுக்காரர் ஏமாற்றிட்டாரேன்னு சொல்லிட்டு நம்பிக்கை வச்சவங்க ஏமாத்தோம்னா ரொம்ப கஷ்டம்தான். இந்த அம்மா தூக்கு மாட்டிக்க போகிறாங்க. இந்த இடத்துல காப்பாற்றுவாங்களான்னு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக காப்பாற்றி தான் ஆகணும். சாரதா அம்மாவை கை நழுவ விட்டு அது சீரியலுக்கே அர்த்தம் இல்லை. கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. எபிசோடை பார்க்கலாம். Bye bye.